குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. ரிஷபராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு, நான்காம் இடத்துல கேது, அதே போல ஐந்தாம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல சூரியன், ஏழாம் இடத்துல செவ்வாய் புதன், ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா நவம்பர் இரண்டாம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சொந்த வீட்டில் அமர இருக்கிறார். நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் பாருங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி புதன் பாருங்க ஏழாம் இடத்திலிருந்து பின்னோக்கி ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீச்ச நிலையில இருந்தார். அதாவது வாழ்க்கையில எவ்வளவுதான் போராடினாலும் பாருங்க அந்த ஏமாற்றங்கிறது இருந்துகிட்டே இருந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாசமா உங்களுக்கு சில ஏமாற்றங்கள் இருக்கும். உடம்புல ஏதாவது அடிபடக்கூடிய சூழ்நிலை, உடம்புல ஏதாவது காயம்படக்கூடிய சூழ்நிலை, அதே போல பாருங்க ம வேறு இனத்தவர்களால் ஒரு சில பாதிப்புகள், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் நவம்பர் ரெண்டாம் தேதியிலேருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரையுமே பாருங்க உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தில் இருப்பார். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி பலம் பெறுவது அவசியமான ஒன்று. உங்க ராசிக்கு அதிபதி பலமா இருந்தா மற்ற எந்த கிரகங்கள் வீக்கா இருந்தாலும் உங்களுடைய திறமையினால அதை நீங்க சாதிக்க முடியும் எந்த ஒரு காரியத்தையும். அப்ப இந்த மாதம் உங்க ராசிக்கு அதிபதி பலம் பெறுகிறார், நல்ல ஆரோக்கிய பலம் இருக்கும். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வயதானவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது இந்த மாதம் முழுவதும் ஆரோக்கியம் சிறந்து விளங்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல உங்க ராசிக்கு அதிபதி பலமா அந்த மாதம் இருப்பதனால, ஆறாம் இடத்துல இருப்பதனால சுலப கடன் கிடைக்கும். பேங்க்ல ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும். ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி பலமா இருக்கிறார். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி பலமா இருக்கும்போது உங்களால முடியாத காரியங்கள்ங்கிறது எதுவுமே இருக்காது. அப்ப இதுக்கு முன்னால தேங்கி கிடந்த இழுபறியாக இருந்த முடியாத சில காரியங்களை நீங்க முடித்து காட்ட முடியும் இந்த நவம்பர் மாசத்துல. அப்ப உங்க ராசிக்கு அதிபதி இந்த மாதம் பலமா இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. அதே போல குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். குரு மூன்றாம் இடத்துக்கு போனாலும் பாருங்க ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வேலைகளை தான் அதிகமாக செய்வார். இப்போ அதிசாரமாக மூன்றாம் இடத்துக்கு போறதுனால பெரிய கெடுபலன்கள் இருக்காது, பயப்பட தேவையில்லை. ரிஷபராசிக்காரர்கள் ஐயோ குரு இப்போ வந்து ஐந்தாறு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே மூணாம் இடத்துக்கு போட்டாரு அப்படிங்கிற ஒரு பயம் தேவையில்லை. அவர் ரெண்டாம் இடத்துல தான் அதிகமான ஒரு யோகத்தை கொடுப்பார். ரெண்டாம் இடத்துல இருப்பது போன்ற பலன்களை தான் அதிகமாக கொடுப்பார்.
அப்போ குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போனாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பாருங்க, கேது அமர்ந்த வீட்டுக்குடைய சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு சிலருக்கு திடீர் சொத்துக்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாக நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க. ஒரு வண்டி வாகனத்தில் போகும்போதெல்லாம் கவனமாக போகணும். வண்டி வாகனத்துக்கு டேமேஜ் ஆகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பாதிப்பு இல்லை, வாகனத்துக்கு தான் பாதிப்பு கொடுக்கும் நாலாம் இடத்துல கேது இருப்பது. அதே போல் பாருங்க, இந்த மாதம் செவ்வாய் வந்து ராசியை பார்த்துட்டே இருக்கிறார். செவ்வாய் வந்து பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி ராசியை பார்க்குறார். அப்போ கரண்ட் சார்ந்த, அதாவது எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே போல் பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது போலீஸு இராணுவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இந்த மாதம் பாருங்க, புதுசாக ஏதாவது வண்டி வாகனம், இயந்திரங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் ஏழாம் இடம் வலுப்பது பாருங்க, பயண தொழில் சிறப்பு தரும். வெளிநாடு வெளியூர் போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. அதே போல் நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதே போல் பிரயாணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடம் வலுப்பது சிறப்பு. இன்னும் சொல்ல போனால் ராசியை செவ்வாய் பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ கோபத்தை குறைக்கணும் ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம். அதே போல் வண்டி வாகனத்தில் போனாலும் கொஞ்சம் மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. ஏன் அப்படின்னா செவ்வாயினுடைய பார்வை உடம்புல சின்ன சின்ன காயங்கள் படும், அதனால் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். மற்றபடி பாருங்கள், செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. செவ்வாய் பூமிக்காரகன், ஏதாவது இடம் வாங்கலாமா, ஒரு வண்டி வாகனம் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுப்பார். செவ்வாய் இயந்திரத்துக்கு காரகம் உள்ளவர், சொத்துக்களுக்கு காரகம் உள்ளவர். அப்போ இயந்திர வகையில் சொத்துக்கள் வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. செவ்வாய் ராசியை பார்க்கறது சிறப்பு. செவ்வாய் ராசியை பார்க்கறது நல்ல சுறுசுறுப்பை கொடுக்கும், நல்ல பஞ்சுவாலிட்டியாக இருப்பீங்க. செவ்வாய் ராசியை பார்க்கறது எந்த ஒரு காரியத்தையும் எளிதில் முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதம் நவம்பர் மாதத்தில். ஏன்னா செவ்வாங்கிறது ஒரு ஸ்பீடு கிரகம். அந்த செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால எந்த ஒரு காரியத்தையும் குயிக்காக முடிப்பீங்க. ஒரு நல்ல ஒரு சிறப்புங்க செவ்வாய் ராசியை பார்க்கறது அதிர்ஷ்டம். ரிஷபராசிக்காரர்களுக்கு செவ்வாயால் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி பகவான் பாருங்க பலமான இடத்துல இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனினால எப்படியாவது ஒரு நல்லது கட்டாயம் நடந்தே ஆக வேண்டும். ஏன் அப்படின்னா திரும்பவும் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்து சனி வருவதற்கு கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் ஆகும். இன்னும் சொல்ல போனால் சனி வீட்டில் ராகு இருக்கிறார். அப்போ அந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பிரம்மாண்ட யோகத்தை கொடுப்பார். உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமைங்கிறது கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பதினோராம் இடத்துல சனி இருப்பது. சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். தனது மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய சொந்த உழைப்பினால, உங்களுடைய சொந்த முன்னேற்றத்தினால உங்களுக்கு உயர்வுகள் உண்டு அப்படின்னு சொல்லாங்க.
இன்னும் சொல்ல போனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னா சனி பகவானால் கிடைக்கும். வாழ்க்கையில் உயர்ந்த பதவி, அதிகார பதவி, இன்னும் சொல்ல போனால் பெரும் பொருள் வரவு, வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றம், ஒரு வளர்ச்சி அப்படின்னா சனி பகவானால் கட்டாயம் கிடைக்கும். மேலும் அந்நிய இனத்தவர்களால், ஒரு வெளிநாட்டினால, வெளி மனிதர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க சனி லாபஸ்தானத்தில் இருப்பது. யாரெல்லாம் சொந்த ஊரை விட்டு வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் பிழைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் சனினால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ சனி பகவான் உங்களுடைய உயர்வுக்கு உற்ற துணையாக கட்டாயம் இருப்பார். அவர் வந்து லாபஸ்தானத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. அவரே லாபஸ்தானம் ஏறி இருக்கிறார். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேற இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேற இருக்கிறது. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்க இருக்கிறது. அப்போ லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கட்டாயம் உங்களுக்கு வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மாதம் பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதியும் பலமாக இருக்கிறார். இந்த மாதம் எதையும் வெல்ல முடியும். ஏழாம் அதிபதியும் பலமாக இருக்கிறார். சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்க, இழுபறியாக இருந்த அத்தனை காரியங்களும் இந்த மாதம் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த மாதம் நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மூணு நாலு, நவம்பர் ஏழு எட்டு, நவம்பர் பதினொன்று பன்னெண்டு, நவம்பர் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, நவம்பர் இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.